ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் என்ன பலன்களை தரப்போகிறது? ஒன்பது பத்து கூடியவர் பொதுவாகவே ஒன்பது என்ற பத்தாம் இடம் என்பது தொழில்காரகன் என்று நாம் சொல்லுகிறோம். ஒன்பது பத்து கூடியவர் பதினொன்றாம் இடத்திற்கு வந்ததே ஒரு சிறப்பு. எப்படியே வந்ததே ஒரு சிறப்பு. ஒன்பது பத்து கூடியவர் பதினொன்றாம் இடத்துக்கு வந்துட்டார். இந்த பதினொன்றாம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்திலே தொழில்காரகன் வந்திருக்கிறார். தொழிலில் லாபம் வரப்போகுது, வந்துருச்சு. சனி என்று வந்து வந்தாரோ, சனி பெயர்ச்சி வந்ததோ, பதினொன்றாம் இடத்திலே சனி என்று வந்தாரோ அன்றே உங்களுக்கு நல்ல காலம் தொடங்கிவிட்டது. ஆனால் பதினொன்றாம் இடத்து சனி ப நல்ல காலம் தொடங்கிய அதே நேரத்திலே இப்போ ஒரு வக்கரமானது ஒரு நோட்டபிள் பாயிண்ட். உலகெங்கிலும் இருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் என்ன பலன்களை தரப்போகிறது? ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே சனி யாரு? ஒன்பது பத்து கூடியவர். அவர் எங்க இருக்கார்? பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். ஒன்பது பத்து கூடியவர் பதினொன்றாம் வீட்டில் இருந்து வக்கரமானால் என்ன ஆகும்? வக்கர சனி உக்கரமானால் என்ன ஆகும்? ஒன்பது பத்து கூடியவர் பொதுவாகவே ஒன்பது என்ற பத்தாம் இடம் என்பது தொழில்காரகன் என்று நாம் சொல்லுகிறோம். ஒன்பது பத்து கூடியவர் பதினொன்றாம் இடத்திற்கு வந்ததே ஒரு சிறப்பு. எப்படியே வந்ததே ஒரு சிறப்பு. ஒன்பது பத்து கூடியவர் பதினொன்றாம் இடத்துக்கு வந்துட்டார். இந்த பதினொன்றாம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்திலே தொழில்காரகன் வந்திருக்கிறார். தொழிலில் லாபம் வரப்போகுது, வந்துருச்சு. எப்போ இந்த சனி என்று வந்து வந்தாரோ, சனி பெயர்ச்சி வந்ததோ, பதினொன்றாம் இடத்திலே சனி என்று வந்தாரோ அன்றே உங்களுக்கு நல்ல காலம் தொடங்கிவிட்டது. ஆனால் பதினொன்றாம் இடத்து சனி ப நல்ல காலம் தொடங்கிய அதே நேரத்திலே இப்போ ஒரு வக்கரமானது ஒரு நோட்டபிள் பாயிண்ட். ஒம்பது கூடியவர் வக்கரமாகக்கூடாது, பத்து கூடியவர் வக்கரமாகக்கூடாது. இதுதான் பிரச்சனை. நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன், ஒரு பெயர்ச்சி ஒரு வக்கரம் என்பது கெட்ட ஸ்தானத்திலிருந்து வக்கரமாகும் பொழுது கெட்டவை நல்லவையாக மாறும். ஆனால் நல்ல ஸ்தானத்திலிருந்து வக்கரமாகும் பொழுது நல்ல ஸ்தானத்திலிருந்து வக்கரமாகும் பொழுது என்ன ஆகும்னா நல்லவை கெட்டவையாக மாறும். இதுதான் பிரச்சனை. ஸோ அப்போ நம்ம என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒன்பது பத்து கூடையவன் வக்கரம் பெறும் பொழுது அந்த தொழில் அப்படிங்கிற விஷயத்துல நீங்க கொடுத்த ஒரு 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 பில்டப், சார் வாழ்க்கையில இந்த மாதம் நமக்கு நல்லா பிக்கப் ஆகி ஓடுது, தொழில் சூப்பராக ஓடுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதம் நமக்கு நல்லா இருக்குது தொழில். நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரியே எல்லா மாதமும் ஓடும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுறோம், போடா இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, என்ன ஒரு மாதம் ஒரு மூணு லட்சம் செலவு பண்ண போகிறோம் அவ்வளோதானே. ஆனால் இன்னைக்கு அந்த மூணு லட்சங்கிறது பெரிய சின்ன விஷயமா இருந்தது பிஸ்னஸில். நாளைக்கு அடுத்த மாதம் அந்த மூணு லட்சங்கிறது பெரிய விஷயமா இருக்கும்.
உங்களால் டாலரபிள் லிமிட்டாக நீங்கள் மட்டும்தான் நீங்கள் கடன் வச்சுக்கணும். உங்கள் கடன் அப்படிங்கிறது என்னன்னா, எறும்பு என்ன செய்யுமா, தன்னுடைய எடைக்கு ஈக்குவலான வெ வெயிட்டு தூக்கிட்டு போகுமா சார்? நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? எறும்பு என்ன பண்ணும், எறும்பு ஒரு உணவுப் பொருளை தூக்கிட்டு போதே, ஆஃப்டர் ஆல் ஒரு உணவுப் பொருளை தூக்கிட்டு போகுதுன்னு நினச்சிக்காதீங்க. அந்த எறும்பு தன்னுடைய வெயிட்டுக்கு ஈக்குவலான உணவுப் பொருளை தூக்கிட்டு போகுமா, அந்த சக்தி எறும்புக்கு உண்டு. ஆனால் மனிதர்கள் நம்ம சாதாரண வெயிட்டு தான் தூக்குறோம், ஆனால் அந்த தூக்கிட்டு நம்மளால் அதுக்கே நம்மளால் நடக்க முடியல. ரிஷபராசிக்காரர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், தொழில் நல்லா ஓடுதுங்கிற தைரியத்தில் இதே மாதிரியே எல்லா மாதமும், இந்த மாதம் ஓவர் டைம் பார்த்தீங்க சார், இல்லைன்னு சொல்ல, முப்பது நாளில் இருபது நாள் ஓவர் டைம் பார்த்தீங்க, நல்லா சம்பாதிச்சிங்க. இதே மாதிரி எல்லா மாதமும் ஓவர் டைம் பார்த்தா அவ்வளோதான், சிவலோக பிராப்தி தான். அப்புறம் அப்போது நம்மளால் என்ன முடியுமோ அதுதான் நம்ம பண்ண முடியும். You can not give. Sachin டெண்டுல்கரை கூப்பிட்டு அடிக்கிற ஒரு ஓவர் ஃபுல்லாக ஆறு பால்லையும் ஆறு சிக்ஸ் அடிக்க சொன்னால் அது அவரால் கூட முடியாது. எத்தனையோ நான் விளையாட்டில் சச்சின் டெண்டுல்கரே டக் அவுட் ஆயிருக்கார் சார், நானே பார்த்துருக்கேன் சார். ஒரு பிளேயரே ஏன் கன்சிஸ்டன்சி கொடுக்க முடியாது. கன்சிஸ்டன்சிங்கிறது உலகத்தில் எந்த பிஸ்னஸ்லையும் கிடையாது. கன்சிஸ்டன்சிங்கிறது எதுலையுமே கிடையாது. திடீர்னு நல்லா இருக்கும், திடீர்னு நல்லா இருக்காது, அதுக்கு பேர் தான் பிஸ்னஸ். கன்சிஸ்டன்சிங்கிறது எதில் காட்டலான்னா, அப்போ கூட அவர் பிளேயருங்கிறத விட்டுட்டு மளிகை கடைக்கு வேலைக்கு போயிடல, அப்போ கூட அவர் அதே விளையாட்டுத்துறையிலே தான் இருந்தார். அது வேணா கன்சிஸ்டன்சி நீங்கள் சொல்லாமே தவிர, you can not give all the six ball sixer, you can not give, no one can give. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ ரிஷபராசிக்காரர்கள் அது தெரியாமல் என்ன பண்ணிட்டோம்னா, சில பேர் ஒரு கடை நல்லா ஓடும், ஓடணும்னு என்ன பண்ணுவாங்க, அங்கே ஒரு கடை, அங்கே ஒரு கடை, அங்கே ஒரு கடை, அங்கே ஒரு கடை. ஆமாம், அப்படி இங்கே பிச்சுக்கிட்டு ஓடுது, இங்கே அப்படி இது பிச்சு பிச்சு வேற நீங்கள் போடுறேன்னு முடிவு பண்ணுறீங்க. சார் பிச்சுட்டு ஓடலையா? அப்புறம் ஓடுது சார், அடுத்த மாதம் ஓடுமா? இந்த மாதம் ஏதோ ஆவணி மாதம் ஓடுது. ஸோ அப்போது பிரச்சனையே என்ன அப்படின்னா, அந்த பிஸ்னஸ். இப்போது இப்போ ஜோதிட ரீதியான பலன்கள்லாம் பாருங்க. இப்போ எங்களை மாதிரி ஆட்கள் ஜோதிடர்கள் அல்லது கோயிலில் இருக்கிற சாமி வேலை செய்கிறவங்கெல்லாம் யோசிச்சு பாருங்களேன். ஆடி மாதம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சும்மா உட்காந்துருப்பாங்க. ஆடி மாதம் ஏன்ப்பா ஆடி மாதம் சும்மா எவனே தெரியலைங்க, ஆடி மாதம் வெறும் மாதம்னு சொல்லி விட்டு போயிட்டான். யாரும் ஏதோ ஒரு வே ஒரு கிரகப்பிரவேசம் கூட பண்ண மாட்டேங்கிறாங்க, எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க, கல்யாணமும் பண்ண மாட்டேங்கிறாங்க. கேட்டால் ஆவணியில் பண்ணிக்கலாங்கிறான். இந்த மாதம் ஃபுல்லாக போய் கேட்டு பாருங்க, இந்த ஹோமம் பண்ணுறவங்களாம் கேட்டு பாருங்க, என்ன சார் என்ன பிஸியாக வீட்லயே இருக்கீங்க, பிஸியாக இருப்பீங்க, எங்கப்பா மாதம் ஃபுல்லாக வீட்லேயே தான் பாருங்க. காரணம் என்னன்னா அதுதான் பிஸ்னஸ். அது என்னன்னா ஒரு மாதம் போல அடுத்த மாதம் இருக்காது. அது அது புரியாம நம்ம என்ன பண்ணிடுறோம், எல்லா மாசமும் ஓடுன்னு நினச்சிக்கிட்டு ஒரு கால்குலேஷன் பண்ணி ரெண்டு மூணு கடை திறந்துட்டோம். இந்த கடை இஎம்ஐ கட்ட முடியல, ஒரு ஒரு கடையாக க்ளோஸ் பண்ணி ஒரு வருத்தம் வேற, ஒன்றுக்கு பாதியாக வாங்கின பொருளை விற்றுவிட்டு தண்டகுடி. அதாவது பிரச்சனை என்னன்னா, இந்த ஒன்று ஒன்றுத்துக்கு நீங்கள் செலவு பண்ண காசு நீங்கள் விற்கும் போது உங்களுடைய பொருட்களை மட்டும் விற்கல, அந்த ஆசையும் சந்தோஷத்தையும் கூட வித்துடுறீங்க. அது எவ்வளோ வலிக்குங்கிறது அது விற்றவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அப்போ ரிஷபராசிக்காரர்கள் அன் அடக்கமாக இருங்க. இந்த நவம்பர் வரைக்கும் சனி வக்கரமாகும் பொழுது உங்கள் எண்ணங்கள்லாம் எப்படி போகும்னா, நம்ம ஒரே நாலு கம்ப்யூட்டர் வாங்கி வீட்டில் போட்டு நாலு பேர் வேலைக்கு போட்டு டேட்டா அனலிசிஸ்ட் பண்ணி அப்படியே ஷேர் மார்க்கெட்டில் அப்படியே ஸ்வங்கின்னு அப்படியே கிராப்பில் ஏற்றிடலாம் இப்படிலாம் தோணும் உங்களுக்கு. நாலு பேர் சம்பளம் நாலு இருபது எண்பதாயிரம் ரூபா ஆச்சு சார். எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா எலக்ட்ரிக் பில்லோட சேர்த்து மொத்தம் ஒரு லட்ச ரூபா ஆகுது. உங்களால் முடியும்னா பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஒரு லட்சம் ஆயிருதா? அப்போ நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிச்ச காசு ஐம்பதாயிரம். வட்டிக்கு கடன் வாங்கி அட்டிக்கு வாங்கி எதுக்கு இந்த பெருமைலாம்? ஸோ இப்போ இந்த நாலு என்னன்னா, நான் எதுக்கு உங்களுக்கு கிண்டல் பண்ண சொல்லலை. நமக்கு இந்த மாதம் ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கு, ஏதோ தெய்வ அனுகிரகம், தெய்வமே thank you தெய்வமே. என்ன பண்ணுறாங்க நிறைய பேர் பிஸ்னஸில் ஒரு அஞ்சு லட்சம் சம்பாதிக்கிறாங்கன்னா அந்த அஞ்சு எப்படி பத்தாக்குறது, பத்து எப்படி இருபது ஆக்குறது, அஞ்சு வந்தது இல்லை மரியாதைக்கு ஓடி போய் நகையை வாங்கி கம்முன்னு விட்டுருங்க, திரும்ப அஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, அதுக்கு பேர் தான் பிஸ்னஸ். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அஞ்சு பத்தாக்குறேன் பத்து இருபதாக்குறேன்ட்டு இது வரைக்கும் என்ன வேலை செஞ்சுன்னு உங்களுக்கே தெரியாது. ஒரு வருஷம் கழிச்சு திருப்பி பார்த்தீங்கன்னா வெறும் ரொட்டேஷன் மட்டும் தான் பண்ணியிருப்பீங்களே தவிர அது வர்றப்பெல்லாம் வர்றப்பெல்லாம் வாங்கியிருந்தா கூட இந்நேரம் நீங்கள் பெரிய ஆளாக இருந்திருப்பீங்க. ஆனால் அதை வாங்க மாட்டோம், அதான் பிரச்சனை. ஆக ரிஷபராசிக்காரர்கள் பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு தோணும், ஆனால் பண்ணிடாதீங்க, மாட்டிப்பீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, நிறைய பேசலாம். நன்றி.